Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். ஆடி மாத பலன்கள் சிம்ம ராசிக்கு என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். சிம்ம ராசிக்கு பாருங்க, 12ஆம் இடத்துல சூரியன், ராசி அதிபதி சிம்மத்துக்கு அதிபதி சூரியன் 12ல் போயிட்டார். 12ல் புதன், 12ல் சுக்கிரன், 2ல் கேது. பாருங்க, நமக்கு இந்த மாதம் பாருங்கள் எக்கச்சக்கமான விரயங்க, தண்ட செலவுகளாக இருக்கும். இது போன மாதத்துலேயே கடைசியாக 25 தேதிக்கு மேலேயே நமக்கு இந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்குங்க. சிம்ம ராசிக்கு போய் நமக்கு வந்து சனி பார்க்குறாரே, சிம்மத்துக்கு எதிரியாச்சே சனி, அவர் வந்து நம்மளை பார்க்குறாரு. 10ல் குரு இருக்கிறாரு, 10ல் செவ்வாய் இருந்து நன்மைகளை செய்கிறாருங்க. இருந்தாலும் இந்த மாதம் நமக்கு அதுக்கு சம்பந்தமான செலவுகளை அதிகமாக வரும். ஜாக்கிரதையாக இருங்க. தேவையில்லாத பிரயாணம் ஏற்படுத்தும் சிம்மராசிக்கு. 8ல் வேறு ராகு இருக்கிறாரு. 8ல் இருக்கிற ராகு தண்ட செலவுகளை கொடுப்பாருங்க. தேவையில்லாமல் 10 ரூபா செலவை 50 ரூபா ஆக்குவார். இந்த மாதிரி தண்ட தண்ட செலவுகளை நடத்தக்கூடிய 8ல் இருக்கிற ராகு செய்கிறாருங்க. ஆகையினால் சூதகமாக நடந்துக்கங்க சிம்மராசிக்காரவங்க. இந்த மாதம் கொஞ்சம் கூடுதலான செலவுகள் இருக்க தான் செய்யும். உங்களுக்கு புரட்டாசி மாதம் அது மாதிரி தான் இருக்கும். ஆவணியும் அப்படி தான் இருக்கும். ஏன்னா நம்ம மேலேயே சூரியன் வைக்கிறாரு. அடுத்தது பாருங்கள், புரட்டாசி மாதம் நமக்கு வந்து வாக்கு ஸ்தானத்துக்கு வந்துடுவார். அடுத்த மாதம் ஐப்பசி மாதம் 3ஆம் இடத்துக்கு வர்றாருங்க. நீச்சமானாலும் ஐப்பசி மாதத்தில் பல நன்மைகளை செய்வார். புரட்டாசி மாதமும் செய்வாருங்க. 2ல் இருந்தாலும் கூட குரு பார்க்குறாரு அந்த இடத்த. அதனால் இந்த ஆடியும் ஆவணி மாதமும் நமக்கு இடைஞ்சலான மாதம்தாங்க. கொஞ்சம் சூதகமாக நடந்துக்கங்க. புரட்டாசி மாதம் 2ல் சூரியனாக வந்தாலும் குரு பார்வை பெறுறாரு. ஆகையினால் நம்ம காரியங்கள் அனைத்தும் புரட்டாசி மாதம் ஐப்பசி மாதத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நம்ம அதில் சனி பார்க்கறதுனால நம்மளை முடக்கிக்கிட்டே இருக்கிறாருங்க. அதிகமாக சோம்பேறித்தனம் வருது, நம்மளை முடக்க பார்க்குறாரு. நமக்கு வந்து பசி சாப்பிட்ற நேரத்துக்கு சாப்பிட முடியாது, தூங்குற நேரத்துக்கு தூங்க முடியாது. இந்த உபத்திரங்கள்லாம் நடக்குதுங்க. ஆகையினால் ஏன்னா சனி பார்வை வந்து தீக்கும், இருக்கிற இடத்த வளர்க்கும். அப்போ நமக்கு சிம்ம ராசிக்கு சனி எதிரி பகை. அவர் போய் இந்த 7ல் உட்காந்து நம்ம நேரடியாக நம்மளை பார்க்குறாரு. ஆகையினால் இந்த சனி பயிற்சி வந்ததுலேருந்து ஜனவரியிலேருந்து நமக்கு பல கஷ்ட நஷ்டங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. 8ல் சனி போனால் கூட அஷ்டம சனிங்க நமக்கு வந்து ஆயுள் விருத்தி, நமக்கு சில நன்மைகள்லாம் செய்வாருங்க. 7ல் இருக்கிற சனி ஆட்சி பெற்று நமக்கு சங்கடத்தை கொடுக்குறாரு. ஆகையினால் அஷ்டம சனி கஷ்டகாலம்தான் இருந்தாலும் 8ல் இருந்து திடீர் யோகத்தை சிலது செய்வாருங்க சிம்மராசிக்கு. ஏன்னா கெட்ட கிரகம் போய் கெட்டு போகிறாரு. ஆகையினால் கடகராசிக்காரவங்களுக்கு உள்ள உபாதை, அஷ்டம சனியில் உள்ள உபாதை சிம்மராசிக்கு வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ கடகராசிக்கு வந்து அஷ்டம சனி வளர்த்துருக்கிறார். அதாவது எதிரி வந்து நமக்கு மறைஞ்சால் நல்லாயிருக்கும். இப்போ கடகராசிக்கு பாருங்கள், சிம்மத்துக்கும் கடகத்துக்கும் சனி எதிரி தாங்க. இப்போ கடகராசிக்கு 7ல் இருக்கிற சனியும் உபாதை தான், 8க்கு இருக்கிற சனியும் அஷ்டம சனியும் உபாதை தான். ஆனால் சிம்ம ராசிக்கு பாருங்கள், அஷ்டம சனி வந்தால் நல்லது செய்வார். ஏன்னா அங்கே போய் கெட்டவன் போய் கெட்டு போகிறார். ஆகையினால் அஷ்டம சனியில் வந்து கட்டடம் கட்டுவோம், அதிகமாக செலவு பண்ணுவோம், தண்ட செலவுகளை கொடுக்குங்க. மற்ற உபாதையெல்லாம் இருக்காது. மறைமுகமான நன்மைகளை செய்வார் சனி. அந்த மாதிரி நமக்கு அதனால தாங்க 7ல் இருக்கிற சனி நமக்கு கூடுதலான சிரமங்களை கொடுக்குறார். நம்மளை பார்க்குறாரா இல்லைங்களா? ஆகையினால் நமக்கு இந்த மாதத்தை பொறுமையாக அப்படி தள்ளுறது நல்லதுங்க. 8ல் ராகு சில தண்ட செலவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. சிம்ம ராசிக்கு இந்த மாதம் செலவு மாதங்க. இது வந்து 12/7லேருந்தே செலவு கொடுக்குறாருங்க, தண்ட செலவுகளை. இந்த மாதம்தான் பிறக்கணும்னு இல்லைங்க, ஆடி மாதம்தான் பிறக்கணும்னு இல்லை. ஆணிலேயே இங்கிலீஷ் தேதி 12/7க்கு மேலே நமக்கு சிரமங்களை கொடுத்துட்டார், தண்ட செலவில் இழுத்து விடுவார். இதில் பாருங்கள், இந்த மாதத்தில் 17, 18 பிரச்சனைகளை செலவு செய்யுது. 19 கூடுதலான டென்ஷன் நடக்குங்க. 20, 21 வரவு மகிழ்ச்சிங்க. என்ன வரவுங்க? எதிர்பார்த்த வரவை விட நமக்கு 7ல் சனி இருக்கிறாரு. 100% எதிர்பார்த்தா 50% வரும், 30% வரும். அந்த மாதிரி வரவு வருதுங்க, மகிழ்ச்சி வருது. 22ஆம் தேதி கூடுதலான டென்ஷன் இருக்குதுங்க. 23, 24, 25 வெட்டி பிரயாணம், வெட்டி வேலை, வீண் அலைச்சல். அடுத்தது 26, 27 சோம்பல் வருதுங்க, காரியத்தடை. அடுத்தபடியாங்க சந்திராஷ்டமம் வேறு. 28, 29 காரியத்தடை, தாமதம், தடங்கள். 30, 31 தொழில் பிரயாணம், சிறு வரவு. அடுத்தது பாருங்கள், 1/8, 2/8 வரவு, மகிழ்ச்சி, செலவுகளும் உண்டுங்க.
3 8 4 8 அதிக செலவுகள்ங்க, விரயங்க, கண்ணை உறுத்துற மாதிரி செலவு வரும். 5 8 6 8 சோம்பல் வருதுங்க, அலர்ஜி உபாதை வருது, கால் பாதத்தில் நலிவு வருதுங்க. 7 8 வாகனம் தொல்லை பண்ணுது, வாகனத்துக்கால இல்லை ட்ராவலுக்காக நமக்கு அதிக செலவு கொடுக்குங்க. 8 8 பிரச்சனையால் குழப்பம், செலவு, விரயம். 8 8 பொறுமையாக இருங்க. 9 8 அதை விட டென்ஷன், குழப்பம், காதில் வேறு உபாதை. 10 8 11 தொழில் வகையில் பிரயாணங்க. 12 8 13 8 தடங்கள், தாமதங்க. நமக்கு 14 8 15 8 தாய் வாகனம், வீடு, சங்கடம், செலவு, இது மாதிரிங்க. அடுத்தது 16 8 சூடான பேச்சு வரும், அலர்ஜி வரும், உபாதை வரும், டென்ஷன் வரும். 16 8 பொறுமையாக இருங்க. வணக்கம்.